பெங்களூரில் பிறந்து வளர்ந்தவர் Priyanka Mohan. பள்ளி, கல்லூரி எல்லாவற்றையும் அங்குதான் படித்தார். அதன்பின் அவரின் குடும்பம் சென்னையில் செட்டில் ஆனது. அவர் முதலில் நடித்தது ஒரு கன்னட படத்தில்தான். தனுஷ் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் படத்திலும் ஒரு அசத்தலான வேடத்தில் நடித்திருந்தார். இப்போது சில தெலுங்கு படங்களில் நடித்து வருகிறார். மேலும் ஜெயம் ரவி நடித்து வரும் பிரதர் படத்திலும் நடித்து வருகிறார். இந்த படத்தை சிவா மனசுல சக்தி பட இயக்குனர் ராஜேஷ் இயக்கி வருகிறார். சினிமாவில் கவர்ச்சி காட்டாமல் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என நினைப்பவர் இவர். அதனால்தான் டீசென்டான உடைகளை மட்டுமே அணிந்து நடித்து வருகிறார். குறைவான படங்களில் நடித்தாலும் ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்கும் படியான கதாபாத்திரங்களில் நடிக்க வேண்டும் என நினைப்பவர் இவர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.